ஆனா திராவிட மாடல் அரசுல தொடர் படுகொலை நடக்குது, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
திராவிட மாடலில் தொடர் தொடர் படுகொலை நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே திராவிட கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எஃப்ஐஆர் இருக்கிறவங்களுக்கு தான் அவங்களாம் போஸ்டிங்கே தராங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ எஃப்ஐஆர் இருக்குது, அவங்களாம் ஒரு ரவுடிசம் தான் பண்ணுறாங்க, அரசியலே பண்ணுறதில்ல. முழு மோ மோஸ்ட்லி வந்து இப்போ திராவிட கட்சியில் இருக்கிறாங்கன்னா அவங்களாம் வந்து அந்த ஏரியாவில் பெரிய ரவுடியாக இருப்பாங்க. அவங்கள வந்து இதுக்கு முன்னாடி ஆட்சியில் வந்து அவங்கள எதனா தாக்கியிருப்பாங்க. இப்போ அதை வந்து அரசு அதிகாரம் எல்லாமே அவங்கக்கிட்ட வந்ததுனால இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி அவங்க இது பதவி பலத்தையும் இப்போ அவங்க அரசியலில் இருக்கிறாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, அந்த பவரையும் அவங்க காட்டுறாங்க. அதனால தான் வந்து இப்போ திராவிட கட்சியில் வந்து இப்போ அதிகமாக வந்து தொடர் படுகொலை நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே வந்து இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்ததுனால தான். ஆட்சிக்கு வராதப்போ அவங்க வந்து அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்த்துன்னு இருந்தாங்க. நம்ம கிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லை, நம்ம எதனா ஒன்று பண்ணோன்னா நடவடிக்கை எடுப்பாங்க, அந்த பயத்தில் இருந்தாங்க. இப்போ ஆட்சி அதிகாரம் எல்லாமே அவங்கக்கிட்ட வந்துருச்சு. திருடங்கிட்ட சாவி கொடுத்த மாதிரி அவங்ககிட்ட பொருளை கொடுத்துறாங்க, அவங்க இறங்கி வெட்டுறாங்க. அதனால இந்த ஆட்சியை முதல்ல மாற்றணும்னா இந்த தொடர் படுகொலை வந்து நிற்கும். இல்லைன்னா அது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அவங்க கையில் பவர் இருக்குது, அவங்க பண்ணுறாங்க தொடர் படுகொலை. அதுதான் முக்கிய காரணமே. அவங்க கையில் இருக்கிற பவரை நம்ம வாங்கிட்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் கையில் கொடுத்தோன்னா இதை வந்து தொடர்ந்து நிறுத்தலாம். இது மாதிரி படுகொலை நடக்காத அளவுக்கு தடுக்கலாம்.
ஆனா திராவிட ஆட்சியில இப்ப தொடர் படுகொலை, அதிகமா படுகொலை நடக்குது. ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனதுல இருந்து அதிக படுகொலை நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
திராவிட அரசியல்னாலே படுகொலை பண்ணுறது தான் அரசியல். அவங்களோட ஆட்சியை வந்து கொலை பண்ணுறது, கொள்ளடிக்கிறது, கற்பழிப்பு, சாராயம் விற்கிறது, இதுதான் அவங்களோட அரசியல். அவங்களோட ஆட்சி அதுதான். இதுக்கப்புறம் என்ன அந்த அரசியலுக்கு ஒரு என்ன நினைக்கிறது நாங்கள்?
இப்ப அதிகமா இருக்கேன்னு
திராவிடம்னாலே என்ன, திராவிட மாடல்னாலே கொலை, கொள்ளை, சாராயம் இதெல்லாம் கண்டிப்பாக திராவிட அரசியலில் திமுக ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். தெரிஞ்சுதான் மக்களே ஓட்டு போட்டிருப்பாங்க. அதனால தான் தைரியமாக கொலை பண்ணுறாங்க. கொலை அதனால தான் நடக்குது. கொலை பண்ணுறவங்களை பிடிக்க முடியாது. அவங்களுக்கு அவங்களுக்கு தான் சப்போர்ட் கொடுப்பாங்க, மக்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
திமுக ஆட்சியில தொடர் படுகொலை நடக்குது, இதை பத்தி உங்க கருத்து என்ன?
தொடர் படுகொலைன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை. யார் எங்கே இருக்காங்கன்னு நல்லா தெரியும். அங்கே இருக்கிற லோக்கல் ரவுடி யார் எல்லாமே காவல்துறைக்கு தெரியும். தெரிஞ்சு கண்டு காணாமல் இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு மினிஸ்டராக இருக்கிற மு க ஸ்டாலின் வந்து என்னைக்கு வீட்டுக்கு போகிறாரோ அன்றைக்கி தான் நல்லாட்சி நடக்கும்.
ஆனா திமுக ஆட்சியில, ஸ்டாலின் ஆட்சியில தொடர் படுகொலை, இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இப்போ பார்த்தீங்கன்னா உளவுத்துறை இருக்குதான்னு அவர் கையில் இருக்குதான்னு தெரியல. அவர் இந்த நிகழ்ச்சிகள்லாம் அதிகமாக போகிறாரு. மக்களோட பிரச்சனையோ இல்லை இந்த மாதிரி ஒரு போலீஸை வந்து அவரோட கண்ட்ரோலில் இல்லை. முதலமைச்சர் கிட்ட தான் போலீஸ் கண்ட்ரோல் இருக்கணும். ஆனால் அது அவர் கையில் இருக்கான்னு தெரியல. என்ன சொல்கிறது, ஒரு உயிர் போனதுக்கப்புறமா நடவடிக்கை எடுத்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த உயிர் காப்பாற்றுறதுக்கு முன்னாடி தான் ஒரு ஒரு முதலமைச்சராக இருக்கணும், நாட்டுக்கு சேவையாக இருக்கணும். அதை விட்டுட்டு பொது நிகழ்ச்சிக்கு கலந்துக்காம ஒரு விசேஷத்துக்கு தான் அதிகமாக பார்க்குறோம் நாங்கள் அவரை.
அதாவது தொடர் படுகொலை நடக்கலைன்னா தான் ஆச்சரியம். இதுக்கு திமுகனாவே அராஜகம், வன்முறை, இந்த மாதிரி படுகொலை, திருட்டு, கொள்ளை சம்பவங்கள் எல்லாமே நடக்கும்.
ஆஹ் கடந்த முறை திமுக ஆட்சி இருக்கும்போது அம்பேத்கர் காலேஜில் வழக்கறிஞர் மாணவர்கள் எல்லாத்தையுமே அடித்து போட்டு பெரும் கொடுமையை சித்திரவதை பண்ணாங்க, அடித்தாங்க. அதில் திமுகவுடைய கட்சி பிரமுகர்களும் சேர்ந்து அதில் நிறைய பேர் போலீஸோட துணையோட வழக்கறிஞர் மாணவர்களை பண்ணாங்க. இப்போ நடந்தது கூட பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் விதமாக நிறைய கட்சி பிரமுகர்களை வந்து கூலிப்படையை வச்சு கொலை நடந்துட்டு இருக்கு. இது வந்து பொதுமக்கள் வெளியில் நடமாடுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப பெரிய அச்சமாக இருக்குது. இது வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் கொண்டு தன்னுடைய குடும்ப உறுப்பினருக்கு போல நினச்சி காவல்துறையை சரியான முறையில் இதை வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு எதுவும் பெருமளவில் எதுவும் குற்றங்கள் நடக்காத அளவுக்கு அவங்கள வந்து கட்டுப்பாடு கொண்டு வரணும்னு சொல்லி.
ஆனால் திராவிட ஆட்சியில் தொடர் படுகொலை நடக்குது, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
திராவிட ஆட்சியில் தொடர் படுகொலைகள், அதில் நீங்கள் திராவிட ஆட்சின்னு சொல்லும் போதே இப்போ நடக்கிறது திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி மாறுதட்டிக்கக்கூடிய திமுகவுடைய ஆட்சி. இதற்கு முன்பாக இருக்கக்கூடியது அதிமுக ஆட்சி, அதுவும் திராவிட ஆட்சி தான். இப்போ இவங்க ரெண்டு பேரில் என்ன மாறுபடும் அப்படின்னா, அண்ணன் சொல்கிற மாதிரி ஆட்சி மாறுபடும், ஆனால் காட்சி மாறுபடாது. எப்படின்னு கேட்டால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தால் அவர் வெள்ளை சட்டை போடுவார், மு க ஸ்டாலின் அவர்கள் கருப்பு சட்டை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவார். இதே இப்போ மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்காரா, இவர் வெள்ளை சட்டை போடுவார், எடப்பாடி பழனிசாமி கருப்பு சட்டை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவார். இதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த இரண்டு திராவிட ஆட்சிகள்லையுமே தொடர் படுகொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். திமுகவில் அது அதிகமாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு தீங்குக்கும் வேர் தேடி போனோம்னா அது வந்து திமுகவில் இருக்கும். அதன்படி பார்த்தீங்கன்னா, பண்டைய மன்னர்கள் ஆட்சிக்கு அப்புறம் குறுநில ஆட்சி, அப்படி குறுநில மன்னர்களாக அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய ஜமீன்தார்களும் பண்ணைதாரர்களும் தான் இருந்தாங்க. அவங்க அன்றைய காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட நீதி கட்சி, காங்கிரஸ் கட்சிகளில் முக்கிய பொறுப்பு வச்சவங்களா இருந்தாங்க. திமுக ஆரம்பித்து காங்கிரஸை வீழ்த்துறதுக்கு எவ்வளவோ திட்டங்களை செயல்படுத்தினாலும் இந்த குறுநில மன்னர்களாக இருக்கக்கூடிய இவங்களெல்லாம் அவங்களால வந்து கம்யூனிசம் மாதிரி சித்தாந்தத்தால் வெல்ல முடியல. அப்போ இவங்களை படுகொலை செய்ய ஆரம்பித்தது தான் இந்த கட்சியோட ஆரம்ப வரலாறு. அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்துகிட்டு இருக்கு. அது மாநில அளவில் இருக்கட்டும், மாவட்ட அளவில் இருக்கட்டும், ஒரு சிறு கிராம பஞ்சாயத்தில் இருந்தால் கூட இவர்களை ஒருத்தவங்க எதுக்குறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தொடர் நெருக்கடி கொடுக்க கொடுக்க கொடுப்பாங்க கண்டிப்பாக. இப்படி தான் இந்த திராவிட ஐம்பது அறுபது வருஷமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் இல்லை ஒரு பெரிய அமைச்சர்கள்லாம் எப்படி வந்திருப்பாங்கன்னு கேட்டால், அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியிலையோ நீதி கட்சியிலையோ ஒரு பெரிய பொறுப்பு வகித்த ஒரு பண்ணையாரோ ஜமீன்தாராவோ இருந்த ஒருத்தவங்களை வந்து வீழ்த்துறதுக்காக இல்லை அவங்கள வந்து இந்த மாதிரி கூலிப்படைகளை கொண்டு கொலை செய்வதற்காகவும் செஞ்சு தான் அந்த இடத்த பிடிச்சிருப்பாங்க. அந்த இடத்த பிடிச்சிட்டாங்க, இனி அவங்கள விட மாட்டாங்க.
தொடர் படுகொலைகள் நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அவங்க அதை ஒத்துக்கலையே. தொடர் மழை மாதிரி நாங்கள் மழை வந்தால் கொடை பிடிக்கிற மாதிரி கொலை நடந்தால் நாங்கள் வந்து கைது பண்ணலையான்னு கேட்குறாங்க. சின்ன குழந்தைங்க கேட்குறது மாதிரி மழை வந்தால் நாங்கள் கொடை பிடிக்கிறது இல்லையாங்கிறது மாதிரி ம கொலை நடந்தால் கைது பண்ணலையான்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்திட்ட போய் நீங்கள் தொடர் படுகொலைன்னு சொல்ல போகிறீங்களா, இல்லை விட்டு விட்டு படுகொலைன்னு சொல்ல போகிறீங்களா? எந்த எப்படி கத்துனாலும் வந்து அவங்க காதில் ஏற போகிறதில்ல. இந்த அரசாங்கம் வந்து சட்டம் ஒழுங்கை வந்து சந்தி சிரிக்கிறத வந்து சந்தி சிரித்தாலும் அவங்க உள்ளுக்குள்ளே ரசிக்கிறாங்க. அது அவங்களுக்கு தேவைப்படுது. பல அரசியல் படுகொலைகளும் தேவைப்படுது. அதனால வந்து அதை கண்டும் காணாமல் விட்டுருக்குறாங்க. எந்த ஒரு மாநிலமும் இந்த மாதிரி அரசியல் படுகொலைகள் தொடர்ச்சியாக நடக்கும்போது இவ்வளோ அமைதியாக உட்காந்து நான் பார்த்ததில்ல. தமிழ்நாட்டில் எந்த ஆட்சியும் இந்த மாதிரி அமைதியாக உட்காந்து பார்த்ததில்ல. யாருக்குமே ஒரு அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தொழிலதிபர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இயற்கை கனிம வள திருட்டு இதை தட்டி கேட்ட சேவியர் பெலிக்ஸ் வந்து கன்னியாகுமரியில் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. முப்பத்தி மூணே நாளில் வந்து குற்றவாளி வந்து வெளியே வரான். ஏன் திமுக கொன்னவன் திமுக ஒன்றிய செயலாளர், கொன்னவன் திமுக காரனாக இருந்தால் சத்தம் போடக்கூடாதுங்கிறது மாதிரி இந்த திராவிட மாடல் அரசு வந்து அதே தொடர்ச்சியாக இது பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இவங்கள்ட்ட எதுவுமே எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. நீங்கள்.
ஆனா திராவிட மாடல் ஆட்சியில தொடர் படுகொலை நடக்குது, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஸ்டாலின் ஆட்சியில தொடர் படுகொலையா நடந்துட்டு இருக்கு, என்ன நினைக்கிறீங்கண்ணா?
இது அவங்க ரத்தத்தில் ஊறுனது. இப்போது ஸ்டாலின் யார்? கருணாநிதியோட வாரிசு. நீங்கள் கொஞ்சம் பின்னோக்கி பாருங்கள், பத்து வருஷம் இருபது வருஷம் முன்னால் நடந்ததை பாருங்கள். அவங்க கட்சிக்குள்ளேயே கூட உள்கட்சி பூசலில் கொலை நடந்திருக்கு. என்ன ஸ்டாலினா அழகிரியான ஒரு இது கருத்து கணிப்பு வைக்கும்போது ஸ்டாலின் வரும்போது தினகரன் பத்திரிகை அடிச்சு நொறுக்குனாங்க, கொன்னாங்க. தாக்கிருட்டுன்னு அவங்க கட்சிக்குள்ளேயே கொன்னாங்க. என்ன இப்போது கடைசியாக முக்கிய பிரமுகராக இந்த ஆம்ஸ்ட்ராங்கை கொண்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்களில் நிறைய இடத்துல கொண்டிருக்காங்க. நம்ம செய்திகள் பார்க்குறோம், சில இடத்துல அதிமுக காரங்களை கொண்டிருக்காங்க, சில இடத்துல ஒரு பிஜேபி காரங்களை கொண்டிருக்காங்க. மொத்தத்தில் நம்ம எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தோம்னா திமுக காரங்களை தவிர மீதி எல்லாருமே செத்துருக்காங்க. இதுதான் ஒரு கொலவெறித்தனமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு உதாரணம் வந்து இதுதான். இது அவங்க ரத்தத்தில் ஊறுனது, அதை மாற்ற முடியாது.
இது அரசோட அலட்சிய அலட்சிய போக்கு தான். அது அது ஆரம்பத்திலே பார்த்துருக்கணும். முன்னாடியே எல்லாமே வந்து தெரியப்படுத்தியும் முன்னெடுக்காமல் இருந்தாங்க.
இதை தவிர்க்கணும்னா என்ன பண்றது?
இதை தவிர்க்க முடியாது. நாம் அரசு அப்படின்னா மாறினா தான் தடுக்க முடியும், தடுக்க முடியும்.
ஆட்சியை மாத்தினா தான் தடுக்க முடியும். அப்படி ஆட்சி மாத்தினா எந்த ஆட்சி வந்தா சரியா நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அண்ணன் தான், சீமான் அண்ணன் தான், வேறு யார்?
அரசுனாலே அப்படி தானே நடக்கும். எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேசிட்டு நான் வெளிநடப்பு செய்கிறோம், இதெல்லாம் வந்துட்டு சரியில்லைன்னு சொல்லி எடப்பாடி ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இந்த மாதிரி தான் அவங்கள எதிர்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி இவங்க ஆட்சியில் வந்துட்டு எல்லா விதமான படுகொலை மற்றும் விலைவாசி உயர்வு எல்லாமே இப்படி தான் ஏறிக்கிட்டு இருக்குது. இதை நம்ம கேட்க போனோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு உடனே கைது பண்ணுறது இது போன்ற நடவடிக்கை எல்லாம் நடப்பாங்க. அராஜகம் அவ்வளோ இதுவாக தான் இருக்குது. சரிங்களா? இது வந்துட்டு எதுவும் மாறணும், இந்த ஆட்சி மாறினா மட்டும்தான் உண்டு. சரிங்களா?
இதை மாத்திர திராவிட ஆட்சியில் நடைபெறும் படுகொலையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
திராவிட மாடல் அப்படி தான் இருக்குங்க. திராவிட மாடல் அப்படி தாங்க இருக்கும். எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசுவாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒன்று செய்வாங்க. அது திமுக அரசுடைய ஆட்சியே தான்.
ஆட்சியிலே கூட படுகொலை நடக்கும்ன்றீங்களா?
கண்டிப்பாக நடக்கும்.
இதை தடுக்கணும்னா என்ன பண்றது?
திமுக அரசு தூக்கி போடணும் தமிழக மக்கள்.
ஆனா திராவிட ஆட்சியில ஸ்டாலின் ஆட்சியில தொடர்ந்து படுகொலை நடக்குது. சீமானோட இது கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி நான் பாக்குறீங்க?
இது நான் ஒரு பொதுவான ஒரு ஆளுன்ற முறையில் தான் சொல்கிறேன். எனக்கு என்னமோ இது வந்து நிர்வாகத்தில் கரப்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். அதாவது லஞ்சம் தவிர்த்திருந்தால் நெஞ்சை நிமிர்ந்திருக்கலாம் எல்லாருமே, இந்த ஆட்சியில் எந்த ஆட்சியுமே அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். அதனால் லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுறதுனால இந்த மாதிரி லஞ்ச லாவண்யங்கனால இந்த படுகொலை நடக்குது. உயிருக்கு மரியாதை இல்லை, பணத்துக்கு மரியாதை ஆகிப்போச்சு.
இது வந்து புதுசு இல்லை திமுக ஆட்சியில். என்ன ஒன்று என்ன ஒரு திமுக ஆட்சியில் புதுசுன்னா, இந்த திராவிட மாடல்னு சொல்லிட்டு இப்போ புதுவிதமாக கொண்டு வந்துடுறாங்க. இந்த தொடர்ந்து ஒரு கொலை நடக்குதுன்னா வந்து அது திமுக ஆட்சியில் வந்து சக சகஜமான ஒன்று தான். அது எப்பப்போ ஆட்சி வருதோ இந்த மாதிரி நடந்துனே இருக்கும்.